அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 7, சினம், பாடல் எண் 67. மாற்றாராய் நின்று தம் மாறேற்பார்க்கு ஏலாமை ஆற்றாமை என்னார் அறிவுடையார். ஆற்றாமை நேர்த்தின்னா மற்றவர் செய்தக்கால் தாம் அவரைப் பேர்த்தின்னா செய்யாமை நன்று. மாற்றாராய் நின்று தம் மாறேற்பார்க்கு ஏலாமை ஆற்றாமை என்னார் அறிவுடையார். ஆற்றாமை நேர்த்தின்னா மற்றவர் செய்தக்கால் தாம் அவரைப் பேர்த்தின்னா செய்யாமை நன்று. பகைவராக இருந்து அப்பகைமைக்கு ஏற்ப கெடுதல் செய்யும் குணத்தாரிடம் எதிர்ப்பைக் காட்டாமல் பொறுமையாக இருந்தால் இயலாமை என்று அறிஞர்கள் கூறமாட்டார்கள். அப்பகைவர் தமக்கு தீமைகளைச் செய்தாலும் தாம் அவர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தல் நல்லது. பகைவராக இருந்து அப்பகைமைக்கு ஏற்ப கெடுதல் செய்யும் குணத்தாரிடம் எதிர்ப்பை காட்டாமல் பொறுமையாக இருந்தால் இயலாமை என்று அறிஞர்கள் கூறமாட்டார்கள். அப்பகைவர் தமக்கு தீமைகளைச் செய்தாலும் தாம் அவர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தல் நல்லது. நன்றி, வணக்கம்.